Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா தீபாவை அந்த சாமியார் பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தீபாவோட டேர்ன் வரும். அவங்க ரெண்டு பேருமே போய் சாமியாரை பார்ப்பாங்க. அப்போ சாமியார் வந்து தீபா கிட்ட, நீ எதுவுமே என்கிட்ட சொல்ல வேணாம், நீ எதுக்காக இங்கே வந்திருக்கன்னு எனக்கு தெரியும். உன்னோட மாமியாரோட உயிர் ஊசலாடிட்டு இருக்கு, மூணு குண்டடிப்பட்டு அவங்க உயிர் பொழைக்கிறதுக்காக நீ என்னை தேடி வந்திருக்க. நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நீ நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதுக்காக நீ பண்ண போகிற பரிகாரம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும், அதை உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அதை கேட்ட
தீபாவும் சாமியார்கிட்ட, எங்கள் அத்தைக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், அவங்க எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்க, அவங்களோட உயிரை என்னால் காப்பாற்ற முடியும்னா அது எவ்வளோ கஷ்டமான பரிகாரமாக இருந்தாலும் என்னால் பண்ண முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சாமியார், உன்னோட உயிருக்கே அது ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட தீபாவும் எப்படியா இருந்தாலும் நான் பண்ணியே தீருவேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சாமியார் வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, உன்னோட மாமியாரோட உயிர் எப்படி இப்போ ஊசலாடிட்டு இருக்கோ மிதந்துட்டு இருக்கோ அதே மாதிரி நீயும் வந்து தண்ணியில் மிதக்கணும். அதுவும் காலையில இருந்து சூரியன் அஸ்தமனம் ஆகுற வரைக்கும் நீ தண்ணியிலேயே மிதந்துட்டு இருக்கணும், அது உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க.